ஆம் ஆத்மி கட்சியை நசுக்குவதே அமலாக்கத்துறையின் நோக்கம் என்று கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ள Arvind Kejriwal ஆம் ஆத்மி கட்சியை நசுக்குவதே அமலாக்கத்துறையின் நோக்கம் என்று குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஆண்டன் வழங்க கேட்கலாம். ஆண்டன், தகவல்களை பதிவு செய்யலாம்.
அந்த வழக்கு தற்போது விசாரணையானது நடைபெற்று வருகின்றது. அரவிந்த் கெஜ்ரிவாலை மேலும் 7 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிப்பதற்காக அமலாக்கத்துறை சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கின்றது. தற்போதைய சூழ்நிலையில் இந்த விசாரணையானது தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. அமலாக்கத்துறையை பொறுத்தவரையில் அரவிந்த் கெஜ்ரிவால் நாம் கூறியது போல மழுப்பலாக பதிலளித்து வருகின்றார். அவர் விசாரணைக்கு ஒத்துழைப்பு அளிக்கவில்லை என்று அமலாக்கத்துறை சார்பில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது அரவிந்த் கெஜ்ரிவால் மீது. அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி கட்சியினுடைய விவகாரங்களுக்கு பொறுப்பானவராக இருக்கின்றார். கோவா தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட லஞ்ச தொகை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த லஞ்ச தொகையானது ஆம் ஆத்மி இந்த மதுபான கொள்கை முறைகேடு மூலமாக பெற்றிருப்பதாகவும் அமலாக்கத்துறையானது குற்றம் சாட்டியிருக்கின்றது. அந்த பணமானது சவுத் குரூப்பிலிருந்து ஹவாலா மூலம் வந்தது என்பதற்கு அமலாக்கத்துறையிடம் சாட்சிகள் இருக்கின்றன. இது ஒரு சங்கிலி தொடர்பு ஒன்று செயல இருந்துள்ளது. அது பற்றி அரவிந்த் கெஜ்ரிவால் பேசவில்லை என்று அமலாக்கத்துறை சார்பில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்தவரையில் தான் சில விவரங்களை தெரிவிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்திடம் கோரிக்கை விட்டார். அதனைத் தொடர்ந்து 5 நிமிடங்கள் பேசுவதற்கு அவருக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்தது. அதன் அடிப்படையில் அரவிந்த் கெஜ்ரிவாலும் சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார். அவர் அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்தவரையில் தான் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றேன், ஆனால் எந்த நீதிமன்றமும் என்னை இதுவரையில் குற்றவாளி என்று நிரூபிக்கவில்லை என்று அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் தங்களுடைய வாக்குமூலத்தை மாற்றுமாறு கட்டாயப்படுத்தப்படுவதாகவும் அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அமலாக்கத்துறையினுடைய நோக்கமே ஆம் ஆத்மி கட்சியை நசுக்குவது மட்டும்தான் என்று அவர் கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் சில பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த வழக்கில் தொடர்புடையவர்கள் சிலர் பணம் கொடுத்திருப்பதாகவும் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். அதற்கு அமலாக்கத்துறை சார்பில் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் இந்த மதுபான கொள்கை என்பது டெல்லி முதலமைச்சர் மூலமாக வகுக்கப்பட்ட ஒன்று. அதன் மூலமாக பணமானது தற்பொழுது ஊழலாக லஞ்சமாக பெறப்பட்டிருக்கின்றது. அதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. இதில் பாரதிய வேறு கட்சியை குறிப்பிட்டு பேசுவதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை. இந்த மதுபான கொள்கை முழுக்க முழுக்க டெல்லி முதலமைச்சர் சம்பந்தப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் அவர்கள் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக அமலாக்கத்துறை சார்பில் தற்பொழுது அங்கு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. டெல்லி ரவுஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இது போன்ற சூழலில் அரவிந்த் கெஜ்ரிவாலை மேலும் அவருக்கு கோவாவில் தேர்தலுக்கு இந்த மதுபான கொள்கையின் மூலம் பெறப்பட்ட பணம் பயன்படுத்தப்பட்டதாக குற்றச்சாட்டு முன்வைத்ததன் மூலமாக அது தொடர்பாகவும் விசாரணை மேற்கொள்ள வேண்டியிருப்பதாகவும் தற்பொழுது அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கின்றது. இதனிடையே இந்த விவகாரத்தில் கவிதா ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஸோ அது தொடர்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலையும் கவிதாவிடம் வைத்து விசாரணை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஸோ இதுபோன்ற சூழலில் அரவிந்த் கெஜ்ரிவாலிடம் தொடர்ந்து இன்னும் விசாரணை மேற்கொள்ள வேண்டியிருப்பதால் அவரை மேலும் 7 நாட்கள் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதிக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை கூறியிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தற்பொழுது விசாரணை நடைபெற்று வருகின்றது. இன்னும் சற்று நேரத்தில் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கும். மேலும் எத்தனை நாட்கள் காவல் நீட்டிக்கப்படுகிறது என்பது தொடர்பாக நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க இருக்கின்றது.
ஆண்டன், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.